தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் அண்ணன் சீமான் அவர்களின் அதிரடி தலைநகரங்கள் தோறும் அதிர போராட்டத்தை முன்னெடுப்போம் என்கிற தலைப்பில்தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சற்று முன் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமையிலிருந்து ஒரு அறிவிப்பு வெளிவந்திருக்குங்க. இந்த அறிவிப்பு ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை திமுகவினருக்கு ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். அந்த அறிவிப்பில் என்ன குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மற்றும் மின்கட்டண உயர்வை கண்டித்து மாவட்ட தலைநகரங்கள் தோறும் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறது நாம் தமிழர் கட்சி. ஜூலை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமையன்று தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக அதிகரித்து வரும் கொலை, கொள்ளை, கள்ள சாராய விற்பனை, போதைப் பொருட்களின் புழக்கம், பாலியல் வன்கொடுமைகள், சாதிய மோதல்கள், வன்முறை தாக்குதல்கள், ரவுடிகளின் அட்டூழியம், கூலிப்படை கலாச்சாரம், கருத்துரிமைக்கு எதிரான அரசின் அடக்குமுறைகள் ஆகியவற்றால் முற்றுமுழுதாய் சீரழிந்து போயுள்ள சட்ட ஒழுங்கை காக்க தவறியதை கண்டித்தும், திமுக ஆட்சிக்கு வந்த மூன்று ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக மின்கட்டணத்தை உயர்த்தி அனைத்து தரப்பு மக்களையும் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாக்கியதை கண்டித்தும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வருகின்ற இருபத்து ஒன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமையன்று காலை பத்து மணி அளவில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மாபெரும் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்குமாறு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். இந்த போராட்டத்தில் மாவட்ட தலைநகரங்கள் முன்னெடுக்கும் அனைத்து ஆர்ப்பாட்டங்களிலும் கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் அனைத்து பாசறைகளின் பொறுப்பாளர்களும் நாம் தமிழர் கட்சியுடைய உறவுகள் மட்டுமன்றி பொதுமக்களும் பெருந்திரளாய் பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அரசுக்கு எதிராக முன்னெடுக்கக்கூடிய போராட்டத்தில் மக்களுடைய பங்களிப்பு என்பது மிக முக்கியமானது. உங்களுக்கான அதிருப்தியையும் நாம் தமிழர் கட்சிக்கான ஆதரவையும் இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து மணி அளவில் நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று மக்கள் அனைவரும் அவர்களது நல் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுமாறு இந்த காணொளி வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நாம் தமிழர் கட்சியுடைய இந்த முடிவு என்பது பல திராவிடர்களுக்கு உறக்கமின்மையை கொடுத்திருக்கிறது. அன்றைய தினம் பல இடங்களில் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தருவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.